ஆதாம் ஏவாளுக்கு இரண்டு மகன்கள் பிறந்தார்கள், Cain மற்றும் Abel. Cain நிலத்தை உழுதவன், Abel ஆட்டு மந்தையை மேய்த்தவன். ஒருநாள் இருவரும் கர்த்தருக்கு பலி கொண்டு வந்தார்கள். Cain தன் விளைச்சலிலிருந்து சிலதை மட்டும் கொண்டு வந்தான். ஆனால் Abel தன் முதல் பிறந்த குட்டிகளில் சிறந்ததையே அர்ப்பணித்தான். கர்த்தர் ஆபேலின் பலியை கிருபையுடன் ஏற்றார். ஆனால் காயினுடைய பலியை ஏற்கவில்லை. இதனால் Cain மிகவும் கோபம் கொண்டு பொறாமைப்பட்டான். கர்த்தர் அவனை எச்சரித்தார். காயினே, பாவம் கதவின் முன் காத்திருக்கிறது. நீ அதைக் கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் Cain கேட்டுக்கொள்ளவில்லை. ஆபேலை வயலுக்கு அழைத்து சென்று அவனை கொன்று போட்டான். இது மனித வரலாற்றில் முதல் கொலை. கர்த்தர் கேட்டார், உன் சகோதரன் Abel எங்கே? Cain, எனக்கு தெரியாது. நான் என் சகோதரனைக் காக்கிறவனா? கர்த்தர் உண்மையை அறிவார். காயினுக்கு தண்டனை அளித்தார். நிலம் இனி உன்னை ஆசீர்வதிக்காது. நீ அலைந்து திரியும் வாலிபனாக இருப்பாய். ஆனால் கர்த்தர் கருணை காட்டினார். யாரும் காயினை கொல்லாதபடி அவனுக்கு ஒரு பாதுகாப்பு அடையாளத்தை வைத்தார். இவ்வாறு Cain தன் குடும்பத்திலிருந்து தூரமாய் வாழச் சென்றான்.